வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். சத்துக்கள் தரும் சமைத்த இரும்பு. சமையலறையில் இருக்கும் அஞ்சறை பெட்டி அவசியம் இடம்பெறும் ஒரு பொருள் வெந்தயம். கசக்கும் சுவை இருக்காது என்று சொல்லுபவர்களே அதிகம். ஆனால் வெந்தயத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உண்டு. இரும்பு சத்து சேர்க்கும் வெந்தயம் என்றால் வேக வைக்கப்பட்ட என்ற பொருள். அயம் என்பது இரும்புக்கான தமிழ் கலைச்சொல். மொத்தத்தில் வெந்தயம் என்றால் சமைத்த இரும்பு என்று பொருள். அதற்கேற்ப வெந்தயத்தில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இதனால் இரத்த சோகை பிரச்சனை இருப்பவர்கள், ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பவர்கள் தினமும் உணவில் வெந்தயத்தை சேர்த்து கொள்ளலாம். கர்ப்பப்பையை வலுவாக்கும் வெந்தயம் ஹார்மோன்களை சீராக்கும் தன்மை கொண்டது. குறிப்பாக இதில் உள்ள டயனின் சத்து பெண்ணின் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் போல் செயல்படும் கர்ப்பப்பையை வலுவாக்கும். மாதவிலக்கு வலியை குறைக்கும். அதிக உதிர்போக்கு ஏற்படாமல் காக்கும். ஜீரணம் மேம்படுத்தும் வெந்தயத்தில் உள்ள சில இயற்கை ரசாயனங்கள் செரிமான மண்டலத்தை சீர் செய்து ஜீரக சக்தியை மேம்படுத்த உதவுகின்றது. 100 கிராம் வெந்தயத்தில் 7 கிராம் நார்ச்சத்து இருக்கின்றது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை நீக்கும். வாய் துர்நாற்றத்தை சரியாக்கும். கொழுப்பு குறைக்க வெந்தயத்தில் உள்ள சஃபோனின் என்ற இயற்கை ரசாயனம் உடல் கெட்ட கொழுப்பை கிரகிப்பை தடுக்கின்றது. மேலும் இயற்கையாகவே உடல் உண்டாக்கும் கெட்ட கொழுப்புகளை குறைக்க விடுகின்றது. இவற்றால் இரத்த குழாய்களின் கொழுப்புகள் படிவதும் தடுக்கப்பட்டு இரத்த ஓட்ட சீராக இருக்கும். இதய வாழ்வு அடையும் உள்ளிட்ட பிரச்சனை இருக்காது. மேலும் இதய தசை பகுதிகள் வலுவாவதால் இதய ஆரோக்கியமாக இருக்கும். பொடுகு போக்கு கிராமங்கள் தலை தேய்த்து தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் போட்டு போட்டு வைத்திருப்பார்கள். வெந்தயத்தில் இருக்கும் லெசித்தின் என்னும் ஒரு வகையான கொழுப்பு பொருள் வறண்ட தலைமுடியை சரி செய்கிறது. பொடுகு போக்கின் முடியை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகின்றது. நன்றி.